வணக்கம். மீட்டிங் முடிந்ததும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காதுக்கு வந்த நல்ல செய்தி. மிகுந்த சந்தோஷமடைந்த முதலமைச்சர் stalin. அப்படி மீட்டிங் முடிந்த கையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வந்த அந்த நல்ல செய்தி என்ன என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவைத் தொகுதிகள் மறுவரையறை செய்யப்பட்டால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்ற அடிப்படையில் கடந்த மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார் முதலமைச்சர் stalin. அந்த கூட்டத்தில் இந்த விவகாரம் தொடர்பாக பாதிக்கப்படும் தென்னிந்திய மாநிலங்கள் மற்றும் பஞ்சாப், மேற்கு வங்காளம், கேரளா ஆகிய மாநில முதலமைச்சர்களை அழைத்து கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் நடத்தலாம் என முடிவெடுக்கப்பட்டது. இந்த அடிப்படையில் மார்ச் 22ஆம் தேதி கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் என முடிவு செய்யப்பட்டது. மேலும் மற்ற மாநிலங்களை ஒன்றிணைக்கும் பணியை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேற்கொண்டார். அதன்படி மற்ற மாநில முதலமைச்சர்கள் மற்றும் கட்சி தலைவர்களை தமிழ்நாடு அரசு சார்பில் அமைச்சர்கள், எம்பிக்கள் கொண்ட டீம் தனித்தனியாக சந்தித்து அழைப்பு விடுத்தனர். அவர்களும் ஒப்புக்கொண்டு நேற்றைய தினம் சென்னையில் நடந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான், கர்நாடக துணை முதலமைச்சர் TK Sivakumar உள்ளிட்ட முக்கிய தலைவர்களும் மற்ற கட்சிகளின் பிரதிநிதிகளும் என சுமார் 25 பேர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் 25 ஆண்டுகளுக்கு நாடாளுமன்ற தொகுதி வரையறையை ஒத்திவைக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதற்கிடையே நேற்றைய தினம் பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் மற்றும் கட்சித் தலைவர்கள் பங்கேற்ற இந்த அனைத்து கட்சி கூட்டம் இந்திய அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் கூட்டத்திற்கு பிறகு ஒவ்வொருவரையும் சந்தித்து நன்றி தெரிவித்தார் முதலமைச்சர் stalin. அப்போது தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அடுத்த கூட்டத்தை தான் நடத்துவதாக முதலமைச்சரிடம் வேண்டுகோள் வைத்தார். அதேபோல் பஞ்சாபில் நடத்த வேண்டும் என்று அம்மாநில முதலமைச்சர் வேண்டுகோள் வைத்தார். அடுத்தடுத்து அனைத்து மாநிலங்களிலும் இந்த கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று பங்கேற்றவர்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்தது இந்த கூட்டம். மேலும் ஏற்பாடுகள் சிறப்பாக இருந்ததாகவும் ஒவ்வொரு மாநில உணர்வையும் மதிக்கும் வகையில் மொழிபெயர்ப்பு வசதிகளும் அவரவர் மாநில உணவு வரைக்கும் லஞ்சில் இடம்பெற்றிருந்ததையும் விருந்தினர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் வியந்து போய் சொன்னார்கள். அப்போது நாம் இந்த கூட்டத்தை நடத்துவதே மாநில உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்றும் அந்த அடிப்படையில்தான் வருகிற விருந்தினர்களின் தனிப்பட்ட மாநில உணர்வை மதித்து ஏற்பாடுகளை செய்தோம் என்றும் அவர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டார். மேலும் நிகழ்ச்சி முடிந்ததும் நேற்று மாலை முக்கிய அதிகாரிகளிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இது பற்றி பேசியிருக்கிறார். அப்போது அவர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த ஒவ்வொரு முதல்வரும் ஒவ்வொரு சாதனையை தேசிய அளவில் செய்திருக்கிறார்கள் என்றும் அந்த வகையில் இந்த கூட்டம், இந்த முன்னெடுப்பு உங்களது உச்சபட்ச சாதனை என்றும் இந்த டீலிமிட்டேஷன் விவகாரத்தில் பிரதமர் modi இனி என்ன முடிவெடுத்தாலும் அது இந்த கூட்டத்தின் விளைவை கருதிதான் இருக்கும் என்றும் கூறியிருக்கிறார்கள். மொத்தத்தில் நேற்று நடைபெற்ற கூட்டம் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதன்படி நேற்று முழுவதும் முதலமைச்சர் stalin அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்ததாக கூறப்படுகிறது. நேற்றைய தினம் மத்திய அரசின் டீலிமிட்டேஷன் விவகாரத்தில் பல்வேறு மாநிலங்களை வெற்றிகரமாக ஒன்று திரட்டி மத்திய பாஜக அரசிற்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.